கடல் இளவரசியின் காதல். இந்த கதை கேட்க புதுசா இருந்தாலும் பழசுதான். எத்தனை முறை சொன்னாலும் இந்த கதை ஆர்வமா கேட்கக்கூடிய வகையில இருக்கும். இந்த உலகத்துல மந்திரம் மனிதர்களுக்கு உள்ளேயும் வெளியேயும் வாழ்ந்துகிட்டு இருந்துச்சு. இந்த பயணங்களுக்கு மத்தியில கேப்டன் ஏவரின்றவர் இருந்தாரு. இன்னைக்கு நாள் நல்லா இருந்ததா டாஸ்? கேப்டன் ஏவரிக்கு இந்த நாள் ரொம்பவே அற்புதமான நாளா இருக்க போகுது. ஏன்னா இன்னைக்கு தான் அங்க ஒரு அற்புதமான விழா நடக்க போகுது.
சரியான நேரம் வந்துருச்சு. கடல் ஒரு பெரிய பயணத்தை பத்தி பேசிக்கிட்டு இருக்கு. அப்புறம் எல்லாம் ஒண்ணு சேர்றதுனால உலகம் மாறப்போகுது. கடல் அப்புறம் நிலத்தோட தலையெழுத்த உங்க விதி மாத்தி அமைக்க போகுது. மகாராணி,
ராணி டோரேஜன் மனிதர்களுக்கும் கடல்ல வாழ்றவங்களுக்கும் பிறந்தவங்க தான் இவங்க. தீர்க்க தரிசனம் தெளிவா இருக்கு. அதிக ஒழுக்கம் அப்புறம் நீதியுள்ள ஒருத்தரை அவங்க திருமணம் செஞ்சுக்கலான்னு அவர் யாருங்கிறத ஒரு போட்டி மூலியமா தேர்ந்தெடுப்பாங்க. தன்னோட திறமையை எதுல காட்டணும்னா ஜுவல் ஆஃப் எட்டர்னல் லவ்வை தூக்கணும். மனிதர்களும் கடலை சேர்ந்தவங்களும் அந்த ஜுவல்ல பார்த்தாங்க. இந்த போட்டியில ஜெயிக்கிறவங்க ராணியை கல்யாணம் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாம அந்த ஜுவல்லோட மந்திர சக்தியையும் அவங்களால அடைய முடியும். இப்போ கேப்டன் ஏவரியோட டைம். யாருமே கவனிக்கல. ஏவரி அந்த ஜுவல்ல பார்க்காம ராணி டோரஜனை பார்த்துக்கிட்டு இருந்தாரு. பார்த்த உடனே ராணி அவருக்கு பிடிச்சிடுச்சு. உடனே அவர் கடல்ல குதிச்சு அந்த ஜொல்லுக்கிட்ட போய் சேர்ந்தாரு. அதை எடுக்கவும் செஞ்சாரு. டோரஜன் சிரிச்சாங்க.
இவரை பார்த்த உடனே எனக்குள்ள ஒரு இனம் புரியாத உணர்வு தோணிக்கிட்டே இருக்கு.
அதுக்கப்புறம் திருமணம் நடந்தது. அவங்களோட பந்தமும் அந்த ஜுவல் ஆஃப் எட்டர்னல் லவ்ல இருந்தது. அப்புறம் கேப்டன் ஏவரி இப்போ அந்த ராணியோட ராஜாவா மாறிட்டாரு. அன்னைக்குதான் வரலாறு உருவாச்சு. ஆனா அங்கிருந்து சீக்கிரமாவே ஏவரி கிளம்ப வேண்டிய நேரம் வந்தது. என்னோட ஸ்வீட் லவ், உனக்கு நான் இங்கிருந்து போறது பிடிக்கலன்னா நான் இங்கிருந்து போகல.
<laughs> இப்படிலாம் சொல்லி இங்க இருந்து போயிடலாம் தானே? இந்த பயணம் ரொம்பவே முக்கியமானது, உங்களுக்கே தெரியும்ல. கொள்ளையர்கள் கிட்ட செக்ரட்டஸ் ராஜாங்கம் மாட்டிக்கிட்டு அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கு. அவங்களோட ஒரே நம்பிக்கை நீங்க மட்டும்தான்.
ஆனா உன்னை விட்டுட்டு போறதுதான் எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு.
ஜுவல் ஆஃப் எட்டர்னல் லவ்ல நம்மளோட பந்தம் இருக்கு. நாம ஒருத்தருக்கு ஒருத்தர் இருப்போம். எந்த தீய சக்தியாலையும் நம்மள பிரிக்க முடியாது.
முழு மனசோட அவங்க செஞ்சுக்கிட்ட சத்தியம் அது. ஆனா தலையில எழுதுனது விடுமா? நிறைய சவால்கள் வந்தது அவங்க ரெண்டு பேரையும் சோதிச்சு பார்க்கறதுக்காக. செரிமணிக்கு நடுவுல ஒருத்தர் மட்டும் ராணிய ரொம்பவே உத்து பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அவர் ஒரு மோசமான மந்திரவாதி, ஒராலியோ. எந்த மாதிரியான மந்திரம் பண்ணி பார்த்தாலும் அவர் திட்டம் வேலை செய்யவே இல்லை. தன்னோட அடுத்த மந்திரத்தை அவரு சொல்லும் போதுதான் கேப்டன் ஏவரி அங்க வந்து அந்த ஜுவல்லை எடுத்துட்டு போயிட்டாரு. இல்ல,
எதுவும் பிரச்சனை இல்ல ஸ்வானா. மகாராணி, தண்ணிக்குள்ள நான் ஏதோ ஒரு விஷயத்த உணர்றேன். நான் சொல்றது சரியா இருந்ததுன்னா அது கண்டிப்பா மந்திரவாதி ஒரேலியோவா தான் இருக்கணும். ஓ, அது ஒரு புராண கதை இல்ல? இல்ல மகாராணி, நான் அந்த மாதிரி நினைக்கவே இல்ல. அவர் எப்படி இருப்பார்னு யாருக்குமே தெரியாது. ஆனா அவரோட கதைகள் கேட்டா பயங்கரமா இருக்கும். மனசாட்சியே இல்லாதவர், அவருக்கு சொந்தம் இல்லாத பொருட்கள் மேலதான் அவர் ஆசைப்படுவாரா. அங்க என்ன இருந்தாலும் சரி, நாம அதை சமாளிக்க தயாரா இருப்போம். பொறுமையா இருங்க மகாராணி.
ஒராலியோவால என்ன பண்ண முடியும்னு யாருக்குமே தெரியாது. அடுத்த நாள் மாளிகையோட கதவு கிட்ட ஒரு விருந்தாளி வந்திருந்தாங்க. மரியாதைக்குரிய மகாராணி, நான் இங்க தூதுவனா வந்திருக்கேன். கடல்ல உள்ள பழங்காலத்து ஆவிகள் என்ன அனுப்புனாங்க. என்கிட்ட நிறைய மந்திரங்களும் அப்புறம் கடல் ஆழத்தோட ஞானமும் நிறைஞ்சு இருக்கு.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம். எதுக்காக எங்களோட உலகத்துக்கு வந்தீங்க?
ராணி அவர்களே, நானும் கடல் முழுக்க பயணிச்சிட்டேன். அதுவும் இல்லாம உங்களுக்கு நல்ல செய்தியும் கொண்டு வந்திருக்கேன். ஆழ்கடல் உயிர்களுக்கு தண்ணிக்குள்ள ஏதோ தொந்தரவு இருக்கிறதா உணர்றாங்க. உங்க ராஜாங்கத்துல ஒரு புனிதமான ஜுவல் இருக்கிறதா கேள்விப்பட்டேன். அதோட சக்தியை பத்தியும் புனிதத்தை பத்தியும் நான் தெரிஞ்சுக்க விரும்புறேன்.
ஸ்வானா இத பத்தி தான் சொல்லியிருக்கா. ஜுவல் ஆஃப் எட்டர்னல் லவ் தானே நீங்க சொல்றீங்க? ராஜாங்கத்தோட அமைதியையும் பிரபஞ்சத்தையும் பாத்துக்கும். ஆனா மத்ததெல்லாம் பழங்காலத்து மந்திரங்கள் தான் பாதுகாக்குது. உண்மையான திறமசாலிகளுக்கு மட்டும்தான் அது இருக்கிறதே தெரியும்.
எனக்காக ஒரு உதவி பண்ண முடியுமா மகாராணி? உங்களால அதை என்கிட்ட காட்ட முடியுமா? நான் உங்களை இதுக்காக கட்டாயப்படுத்த முடியாதுன்னு எனக்கு தெரியும். ஆனா எனக்கு அதை பார்த்துட்டு போனா நல்லா இருக்கும்னு தோணுது.
இல்ல, உங்கள மாதிரி ஆள் வந்து கேட்கும்போது நான் எப்படி வேண்டான்னு சொல்லுவேன்? சரி, நீங்க வாங்க போலாம்.
கடந்த மூணு நாட்களாவே அலைகள் ரொம்ப அதிகமா இருக்குல்ல, எனக்கு ஒண்ணுமே புரியல. என்ன
அது வந்து வொராலியோ, அவன் ராணியை கைப்பற்றிட்டான்.
என்ன? இல்ல
அவன் ராணி கிட்ட மாறு வேஷத்துல வந்தான். ஜுவல்லா ஃபெர்டினல்லவ பார்க்கணும்னு சொன்னான். ராணியும் அதுக்காக ஒத்துக்கிட்டாங்க. ஜுவல்ல நெருங்கும் போது ராணியை அவன் தாக்கிட்டான். பெரிய அலைகள் வர இடத்துல ஒரு டவர்ல மகாராணிய அவன் அடைச்சு வச்சிருக்கான்.
இந்த பெரிய அலைகள் எல்லாம் அவனோட வேலைதான், எல்லாம் அவனோட மந்திரம்.
இல்ல, டோரஜன்,
அவங்க எங்களை கூப்பிட்டாங்க. இத உங்ககிட்ட கொடுக்க சொன்னாங்க.
இது அந்த ஜொல்லோட ஒரு பகுதியாச்சே.
ராணியை காப்பாத்துங்க.
ராணிய காப்பாத்துங்க.
ஏவரி அவரோட கையில அந்த பீஸ வச்சுக்கிட்டாரு. தன்னோட கைய அந்த பாறை மேல வச்சாரு. தண்ணீரோ ரெண்டு பகுதியா பிரிஞ்சு அவருக்கு வழிய விட்டுச்சு. ஏவரி தன்னோட குதிரையில டால்பின்ஸ பின்தொடர்ந்து ராணிய காப்பாத்த புறப்பட்டாரு. என்னோட டியர், நீ முழுசா எனக்கானவளா ஆகுற வரைக்கும் நான் உன்னை தொடவே மாட்டேன். நான் சொல்றது அத்தனையும் சத்தியம். அதுக்காக என்ன முட்டாள்னு நினைக்காத. அந்த ஜுவல்லோட உடைஞ்ச பகுதியை பத்தி எனக்கு நல்லாவே தெரியும். நீ மறைச்சு வச்சிருக்கிற விஷயம் எனக்கு தெரியும். உன்னால என்ன ஜெயிக்க முடியும்னு மட்டும் நினைக்காத.
நீ ஜெயிக்க மாட்ட. என்னோட கணவர் கண்டிப்பா வருவாரு.
<laughs> நான் ஏதாவது வித்தியாசமா எதிர்பார்க்கிறேனா? நானும் அவன் வரட்டும் தான் காத்துக்கிட்டு இருக்கேன். <laughs> அந்த டவர்ல வேலை செஞ்ச வேலையாட்கள் ராணிய பார்த்து பாவப்பட்டாங்க.
மகாராணி, நீங்க தான் இந்த கடலுக்கே ராணி. நீங்க எதுக்காக காத்துக்கிட்டு இருக்கீங்க? நீங்க உணருங்க.
ராணி சிரிச்சாங்க.
அப்போ நீங்க இந்த மாதிரி மந்திரவாதி கிட்ட மாட்டிக்கிட்டு நீங்க எல்லாருமே கஷ்டப்படுறீங்கல்ல? ஒரு தலைவனா உங்களை அவன் பாத்துக்கணும் இல்லையா? ஏவரி வந்து கண்டிப்பா நம்ம எல்லாரையும் காப்பாத்துவாரு.
அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க.
என்ன ஒரு ஒளி தெரியுது?
ஏவரி
ஏவரி வந்துட்டாரு. கேப்டன் ஏவரி மெஜிஷியனை கூப்பிட்டாரு. வா வா வா, ஒரு மிகப்பெரிய நாயகன் தானாவே வந்து மாட்டிக்கிட்டான். உன்னோட ராணிய காப்பாத்தலான்னு வந்தியா ஏவரி? சொல்லு, இப்படி காப்பாத்துற வேலையை மட்டுமே பண்ணி உனக்கு போர் அடிக்கலையா? எவ்வளவு தைரியம் இருந்தா இந்த மாதிரி வேலையை பண்ணுவ? கடலோட ராணியை புடிச்சு வச்சிருக்க முட்டாள். நான் வந்துதான் அவங்களை காப்பாத்தணுங்கிற அவசியம் இருக்குன்னு நீ நினைச்சிட்டு இருக்கியா? ஆனா நான் வரணும்னு அவங்க ஆசைப்படுறாங்க. ஹா, உன்னால எல்லாத்தையும் சமாளிச்சிட முடியுங்கிற நினைப்பா? முதல்ல இதை சமாளி. அரளியோ அந்த சமயத்துல கடல்ல போய் விழுந்துட்டாரு. ஆனா கடல் அவருக்கு தனி சக்திய கொடுத்துச்சு. ஏவரியோட கைகள் ரொம்பவே பலமா மாறுச்சு. ஏவரிய பாதுகாத்துச்சு. என்ன?
எங்க சக்திய நீ குறைச்சி எடை போட்டுட்ட மந்திரவாதி.
ஏவரி நிலத்துக்கு தன்னோட ராணிய பார்க்க வந்தாரு. ஜுவல் ஆஃப் எட்டர்னல் லவ்வோட அவங்க ஒன்னு சேர்ந்தாங்க. அழிக்க முடியாதவங்களா அவங்க மாறினாங்க. இல்ல! அப்புறம் மறுபடியும் எப்பவும் போலதான் நல்லவங்க ஜெயிச்சிட்டாங்க. அந்த மந்திரவாதியால சிறைப்பட்ட மக்கள் எல்லாருமே விடுவிக்கப்பட்டாங்க. அப்புறம் மந்திரவாதி பொராலியோ சிறைப்பிடிக்கப்பட்டாரு. என்னோட ராணி, அராலியோ பண்ணது எல்லாத்த விடவும் மிகப்பெரிய குற்றம்னு எனக்கு நல்லாவே புரியுது. ஆனா அவரை ராஜாங்கத்தை விட்டே வெளியே அனுப்புறது ஒரு தண்டனையா மாறாது.
என்ன பண்ணலான்றத நீங்களே சொல்லுங்க.
ஜுவல்ல பயன்படுத்தி கேப்டன் ஏவரி அவரோட சக்தியை மட்டும் இல்லாம அவரோட ஞாபகத்தையும் எடுத்துட்டாரு. ஒராலியாவுக்கு இப்ப எந்த சக்தியும் இல்ல, பழசு எதுவுமே ஞாபகமும் இல்ல, ராணிய கூட. ஹோ, பூனை மியா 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 மியா.
ஆ, இது நல்லா இருக்கே.
உடைஞ்ச ஜுவல்ல ஒன்னு சேர்த்தாங்க. கேப்டன் ஏவரிக்கு ரொம்பவே ஆச்சரியமா இருந்தது. ஜுவல் ஆஃப் எட்டர்னல் லவ்வை பார்த்து ராஜாங்கத்தை விட்டு அது வெளியே போகவே இல்லை. அராலியோ எவ்வளவு பலசாலியா இருந்தாலும் அவனால வெறும் ஒரே ஒரு பீஸை மட்டும்தான் அங்கிருந்து எடுத்துட்டு போக முடிஞ்சுது. புராணங்கள்ல ஜுவல் ஆஃப் எட்டர்னல் லவ் இன்னும் ஆழ்கடல்ல இருக்கிறதா சொல்லப்படுது. அதுதான் நம்ம கிரகத்தை சமநிலைப்படுத்துதா. கடைசியா அன்புதான் எல்லாத்தையும் வெற்றி அடைய செய்யுது.